எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஏறா நிலமிசை ஏற்றி எந்தனைக்கு ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி ஐயமும் திரிபும் அறுத்தினதொடமில் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
அரு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டெனவே அண்டென விளங்கிய அருட்பெருஞ்சோதி ஓதாது உணர்ந்திட ஒளியளித்திடக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி அவ்வியம் ஆதி ஓர் அருத்தவிற் பேர் அவ்வியர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி திருநிலை தனிவெளி சிவவெளி என ஓர் அருள்வெளி பதிவல் அருட்பெருஞ்சோதி சுத்த சன்மார்க்க சுகதன வெளி எனும் அத்தக சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த மெஞ்ஞான சுகோபய வெளியெனும் அத்துவிதச் சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகதரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்தமாம் மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத் அருட்பெருஞ்சோதி.
பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுகபெற வெளி சுகபெரு வெளியெனும் தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகர மெய்ஞான தனிப்பெரு வெளியெனும் மகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திர அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிப்பெற வெளியெனும் அச்செயல் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி.
சாகா கலைநிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாய தொழிற் அருட்பெருஞ்சோதி. காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேத ஆகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. என்றாதிய சுடர்க்கு இயல்நிலையாய் அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தரு அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியம் கடந்த சுக சுகம் பொருளதரும் அரிய சிற்றம்பல அருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதொரு அளித்தல் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மைதா இயற்கை இன்பமாம் அயர்ப்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிராதீத தனிவெளியாம் நிறை வாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளியெனும் மட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவிர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றெனக் காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகரமாம் பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகார மாம் சபை அருட்பெருஞ்சோதி.
மனாதிகட்கரிய மதாதீத வெளிய வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஓதி நின்று உணர்ந்துணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. வாரமும் அழியா வரமும் தருந்திரு ஆரமு தாம் சபை அருட்பெருஞ்சோதி.
இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியாம் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெருஞ்சோதி.
எனைத்தும் துன்பிலாய் ஏழளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெருஞ்சோதி. பானை பிளதாய் பரவினர் கருட்புரி ஆணை பொன்னம்பலத்து அருட்பெருஞ்சோதி. எம்பலம் என தொழுது ஏத்தினர் கருட்புரி அம்பலத்தாடல் செய் அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனும் ஓர் அம்பர தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதியென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்களும் அருட்பெருஞ்சோதி.
வாடுதல் நீக்கிய மணிமண்டு இடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருச்செயல் அவற்றிட ஒரு பேர் ஆடக பொதுவெளியில் அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுவதும் கடந்தொழி தரும் ஒரு அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஈண்டரட்டாயினும் இனியே பிரிந்தவை ஆண்ட சிற்சபை அருட்பெருஞ்சோதி. என்பொரு நாள் தன்னியாங் எண்ணியாங் அன்புரு தருசபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் எனை விட்டிறையும் பிரியாத அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. பிரிவொற்றறியா பெரும்பொருளாயன் அறிவுக்கறிவாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அநாதியாம் அருட்பெருஞ்சோதி. தன்னுக்கரநாதிகள் தாம் கடந்தறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. உண்ணும் உணர்வுணர்வெல்லாம் உணர்வெல்லாம் கடந்த அனுபவதீத அருட்பெருஞ்சோதி.
பொது உணர்வு உணரும் போது அல்லால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெருஞ்சோதி. உளவினில் அறிந்தால் ஒழிய மற்று அளக்கின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னையும் பணிகொண்டு இரவா வரமளித்து அன்னையில் உவந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவு எனக்கு அளித்த ஆதியிரு எல்லா அருட்பெருஞ்சோதி. படியடி வான்முடி பற்றினும் தோன்றா அடிமுடி எனுமோர் அருட்பெருஞ்சோதி.
பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்ற அண்ட வரப்பின் எங்கெங்கும் அதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலுமாய் வெளியெல்லாம் கடந்த மேல் அப்பாலுமாகிய அருட்பெருஞ்சோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய் கண்டோர் அப்பொருள் ஆகிய அருட்பெருஞ்சோதி. தாங்கு அகிலாண்ட சராசரில் நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சத்தர்கள் எல்லாம் தலைச்சீடாக புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்துரு மைந்தொழில் மூர்த்திக்கு பழக்கம் மைந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தருமாட்சியுமாகிய அருட்பெருஞ்சோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகவென்றன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவா வரமளித்தென்னை மேலேற்றிய அறவாழியாம் தனி அருட்பெருஞ்சோதி. நானந்தம் இல்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.
எண்ணிய எண்ணியாங்கு இயற்றுக என்று என்னை அன்னி உலோகம் அருட்பெருஞ்சோதி மேயினை மெய்ப்பொருள் விளங்கு விளங்கினை நீ அது ஆயினை என்றருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணிற் செழுந்தேன் இனிய தொல்ல இனிய தெள்ளமுது என அன்னித்து இனிக்கும் அருட்பெருஞ்சோதி சிந்தையில் துன்பொழி சிவபெருக என் தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. எங்கெங்கு இருந்த இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெருஞ்சோதி. சகமுதல் புறப்புறம் தூ சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி.
விகரமும் அகரமும் சேர்த்தனை உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி உபரச வேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி மந்தரம் இது என மறியிலா மதியால் அந்தணர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி எம்புய கணியனை எண்ணுவார் இதய அம்புய தமர்த்த அருட்பெருஞ்சோதி.
செடியுரு தேதிட தேகவும் போகவும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பருத்து ஒரு சிவத்துரி துகந்தலை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையது என்று அதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திகழ்தரு ஒரு பறை ஆதன துவங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓமைய திருவுரு ஓப்புடன் அளித்தனக்கு ஆமைய தழைத்தவீர் அருட்பெருஞ்சோதி.
எப்படி எண்ணியதென் கருத்திங்கெனக்கு அப்படி அருளி அருட்பெருஞ்சோதி. இங்குரு திரிந்துணை இணையா வகையெனக்கு அங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயர் புரிகென பரிந்தெனக் கருளியென் ஆருயிர் கொளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியுற்று ஒளி தரு திருவுரு உடனெனது ஆவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வழி
படிங்க.
எவ்வ
படிங்கம்மா. எவ்வழி நெய்வழி படிங்க.
எவ்வழி மெய்வழி என்பவே தாகமும் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெருஞ்சோதி. சமாறு அனைத்தும் தவிர்த்து இங்கு எனக்கே அமாறு அருளிய அருட்பெருஞ்சோதி. சத்தியமாம் சிவ சக்தியை ஈந்து எனக்கு அத்திரள் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதி. சாவாநிலை இது தந்த உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி.
ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி மயந்திடில் சிறிதும் மனம் தளர்ந்த அஞ்சேல் அயந்திடில் என்றருள் அருட்பெருஞ்சோதி தேசுர திகழ்தரு திருநெறி பொருளியல் ஆசுர தெரித்த அருட்பெருஞ்சோதி காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆட்டியின் புரியும் அருட்பெருஞ்சோதி இங்குளம் எம்மினம் என்ப தொன்னூற்றாறு அங்குளம் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருகை குளவிய கீழ்மேல் ஆரிய என்புரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்துள்ளில் அருட்பெருஞ்சோதி. சாருயிர்க்கெல்லாம் தாரக மாம்பறை ஆறு குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாலி நீடோடி வாலி என்று ஓங்கு பேர் ஆளியை அளித்த அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரைத்தருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கையில் எல்லாம் பெருக வென்றச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீளுலகனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்சோதி. முந்திரல் வடிவமும் முனியாங்க இதுரு மந்திரல் என கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை என கருள் அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீ
கரும சித்திகள்.
கரும சித்திகளின் கலைபல கோடியும் அரசுர எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்திகள் வகை உருப்பல கோடியும் ஆக என்று எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் வகை நல்வர விரிவு அனைத்தும் ஆணி என்று எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. உடையொரு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவது என்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலைமுன் உரு சாதனம் அத்தகு என்றருள் என்று என் அருட்பெருஞ்சோதி.
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரல் என்றேன் அருட்பெருஞ்சோதி. ஏக சிற்சித்தியில் ஒரு அநேகம் ஆகியது என்றேன் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் ஏழ் ஏகம் அநேகம் அன்பருக்கு என்றேன் அருட்பெருஞ்சோதி. எட்டு இரண்டு என்பன இயலும் முற்படியே நாட்ட நின்றருளிய அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டனை இனி உருப்படியலம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியின் ஜோதியின் சொரூபம் அந்தம் ஆதி என்றருளி அருட்பெருஞ்சோதி. இந்த சிஜோதியின் இயல் ஒரு ஆதி அந்தம் என்றருளி அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்றருளி அருட்பெருஞ்சோதி. நல்ல முது என் ஒரு நா உலங்காட்டி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என்னுளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றினும் அருட்பெருஞ்சோதி. கதிர்நலம் எண்ணிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றினும் அருட்பெருஞ்சோதி. அருளொளி என் தனி அறிவினில் விரித்தே அருள் நெறி விளக்கெனும் அருட்பெருஞ்சோதி. பறையொளி என் மனப்பதியினில் விரித்தே அரசது இயற்றினும் அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனதல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரியர் அகம்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சூரிய சந்திர ஜோதியோ ஜோதி என்று ஆரியர் புகழ் தரும் அருட்பெருஞ்சோதி. பிரிவேது இனி உனை பிடித்தனம் எனக்குணம் அறிவே வடிவெனம் அருட்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகினில் யாதென்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி மாண்டுழ லாவகை வந்து இலங்காலயே ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்சோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்க்கிறது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குலமுதல் சார்பெல்லாம் எடுத்து அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்தற்கு உரித்தெனும் மறையாகும் மங்களால் ஆய்தற்கு அரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல சித்தனுக்கு அளித்து எனக்குனை அல்லாது இலையெனும் அருட்பெருஞ்சோதி. நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
கூட்டு தென்பால் குற்றம் குணங்கொண்டு ஆற்றலில் மிக்களித்த அருட்பெருஜோதி. நன்று அறிவு அரியே நாயினும் தன்னையும் அன்று வந்த ஆண்ட அருட்பெருஜோதி. நாயினும் கடையே நீழும் எளிதே நாயினும் அருளி அருட்பெருஜோதி. தோத்திர புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஜோதி. எச்சோதனைகள் ஏற்றாது எனக்கே அச்சோ என்றல் அருட்பெருஜோதி.
ஏறா நிலை நெடு ஏற்றியன் தனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவிர்த்துலகுருமெல்லாம் ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி. மருட்பகை தவித்தனை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெருஞ்சோதி. உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருளிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இருளரு தென்னுல தென்னியாங்கருளி அருள முதலித்த அருட்பெருஞ்சோதி.
தெருள்நிலை இது என தெருட்டி என தெருட்டி என்னுளத்திருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. பொருட்பதம் எல்லாம் புரிந்துமேல் ஓங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உருள் சகுடு ஆகிய உலஞ்சலியாவகை அருள் வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. வெருள்மன மாயை வினையிருள் நீக்கியுள் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் விரி வுடைமன சுழல் எல்லாம் அறுத்தே அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி.
விருப்போடு இகழ் ஒரு வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மணந்திட அருட்சேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்து அழகிலா ஒளி சேரற்பெருஞ்சோதி. விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னை நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணொரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னை வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
காற்றில் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலில் ஓங்கும் அருட்பெருஜோதி. காற்றாறு காற்றாய் காணில காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஜோதி. அனலில் அனலாய் அனலடு அனலாய் அனல் உற விளங்கும் அருட்பெருஜோதி. அனல் உரம் அனலாய் அனலிலே அனலாய் அனல் உற வயங்கும் அருட்பெருஜோதி. புனலில் புனலாய் புனலிலே புனலாய் அன என வயங்கும் அருட்பெருஜோதி.
புனலுரு புனலாய் புனல் நிலை புனலாய் அனையென பெருகும் அருட்பெருஞ்சோதி. புவியுட் புவியாய் புவிநடு புவியாய் அவை தர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவை கொள்ள விரிந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வளிநிலை சக்தியின் வளர்நிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நெருப்பது நிலை நடு நிலை எல்லாம் அளவி அருட்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்நிலை திரைவள நிலைதனை அளவி ஆர்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமாம் பொற்பதி அளவி அவையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் த திண்மையை வகுத்து அதில் க- கிடைத்தை மண்ணினுள் தீன்மை தீ திண்மையை வகுத்து அதில் கிடைத்தை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பொன்மை வகுத்து அதில் ஐமையை அன்னுற வகுத்த அரு அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் ஐம்பூ வகுத்ததில் ஐந்திரம் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பற்பல வகை கருநிலையில் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அன்புற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் சக்திகள் மண் செயல் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண் ஒரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண் ஒளி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கண சக்திகள் வகை பல பலவும் அன்புல அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிலை சக்தர்கள் வகை பல பலவும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர்த்தொகை வகை விரி பலவா அன்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகை விரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுரு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிடை பக்குவம் வகுத்த அதில் ப பயன்பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் பல பல வகுத்த வகுத்து அதில் பிறவும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீர் நீரினில் தன்மையும் நிகழூர் நிகழூரொழுக்கமும் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் பசுமையை நிறுத்தி அதில் பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை பூவியில் நிக நிகழுறு திரவியல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சுவைநிலை நிறைத்தும் அதில் பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் கருநில நிகழ்த்திய பற்பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலவித்ததில் பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநடு நிலையுற வகுத்தனல் ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குண இயல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரில் சத்தங்கள் நிறைவகை உறைவகை ஆறுதர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிட உயிர் பல திகழ் ஒரு பொருள் பல ஆறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிட நிலை பல நிலை ஒரு செயல் பல ஆறு பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர் ஒரு பக்குவ நிறை ஒரு பயன் பல ஆறு ஒரு அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நிறைத்தது பிறவும் ஆறுதர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் சூட்டியல் சேர்தரு செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவா ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பூவெல்லாம் திகழுறு தீ இடை பூவெல்லாம் திகழுறு திரளெல்லாம் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழுறு அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை மூவியல் செறிவித்து அதிற்பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ்நடு நடுநிலை ஆயுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பெருந்திரள் சித்திகள் பல பல ஆயுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சித்துகள் செப்புறம் அனைத்தும் ஆயுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை உயிர்பல திகழுறு பொருட்பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலைபல திகழ் செயல் பல பல ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் சேர்குணம் இயற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுயியல் ஆயுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல செறித்ததில் பலவும் ஆயுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிட அசையல் கலையியல் உயிரியல் ஆற்றல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிட புவியியல் கருதுரு திரவியல் ஆற்றல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் ஊறிய காற்றுரு பல பல ஆற்றல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் பெருநிலை கருநிலை அளவில் ஆட்டம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிட ஈரில் காட்டியது பல ஆட்டம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றினில் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை குணப்பல காற்றினில் குணம்பல கணம்பல வனம்பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உலப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதி பல கலை பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தையும் ஆற்றுக வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உணரியல் கருவியல் ஆகிய ஆற்றுக வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை செயல் எல்லாம் கருதிய பயன் எல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பக்குவ கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றியல் பல பல கணித்ததில் பெறவும் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி வெளியிடை பகுதியின் விரிவியல் அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி வெளியிடை புவியியல் அமைய புற திறனிலம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி வெளியினில் ஒளி நிறை வியநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி வெளியிடை கருநிலை.